மார்ச் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்கள் ஆனால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். Today's Bible verse Jeremiah twenty-nine thirteen. And ye shall seek me and find me when ye shall search for me with all your heart. ஜெபம், ப்ரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்கள் ஆனால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைய நாட்களிலும் கூட ஆவியானவரே எங்களுக்கு முழு இருதயத்தோடு தேட எங்களுக்கு நேரங்கள் இல்லை என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாட்களில ஆவியானவரே ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆவியானவரே அநேக பேர் வேலை செய்து கொண்டு இருக்காங்க. ஆவியானவரே, பெற்றோர்கள் முதலாவது பெற்றோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இரண்டு பேருமே பெற்றோர்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போக போகின்ற சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த காலகட்டத்துல அநேக ஆவியானவரே வீட்டு செலவுகள், அநேக செலவுகள் ஆவியானவரே எப்பொழுது கூட இறங்குவீராக. அநேக கடன் பிரச்சனைகள், இஎம்ஐகள்னு சொல்லிட்டு அநேக அநேக கடன் பிரச்சனைகளால ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே அப்பா வேலைக்கு செல்கின்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே வருமானத்துக்கு மிஞ்சின செலவுகள். ஆம் கர்த்தாவே, வருமானமும் கொஞ்சமா இருக்கும், ஆனால் செலவோ அதுக்கே டபுளாக இருக்கும் என் தகப்பனே. எப்பொழுது கூட இறங்குவீராக. இந்த மாதிரி இந்த சத்ரு ஆவியானவரே ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் அவர்களுக்கு வரும் அந்த கொஞ்சம் வருமானத்தை வைத்து கொண்டு அவர்கள் சந்தோஷமா இல்லாதபடிக்கு ஆவியானவர் அந்த கொஞ்சம் வருமானத்துல அவர்களுக்கு அநேக கடன்களை நிரப்பி கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட இந்த மாதிரி இந்த கடன் பிரச்சனைகளை உயர்த்தி ஆவியானவரே அந்த ச பெற்றோர்கள் அந்த குடும்பத்துல இருக்கிற அந்த குடும்ப தலைவர்களை ஆவியானவரே உம்மை தேடாதபடிக்கு, முழு இருதயத்தோடு உம்மை தேடாதபடிக்கு ஆவியானவரே அந்த சத்ரு அவர்களுக்குள்ள இந்த கடன் பிரச்சனைகளை அவர்கள் முன்பதாக வைத்து இந்த பிரச்சனை இருக்கு, இந்த கடன் இருக்கு, நாளைக்கு என்ன பண்ணுவ என்ன செய்வேன்னு சொல்லிட்டு அவர்கள் மனதுக்குள்ள அவர்கள் யோசனை யோ எல்லா யோசனைகளும் அவர்களுக்கு நாளைக்கு என்ன பண்ணுவோம் நாளைக்கு என்ன செய்வோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அந்த சூழ்நிலைகளை அந்த சத்ரு அவர்கள் மேல நிரப்பி கொண்டிருக்கான் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அதிகாலையில் எழுந்த உடனே இன்றைக்கு நாம என்ன செய்யணும் என்ன பண்ணணும் இந்த கடன் எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையிலேயே குடும்ப தலைவர்கள் போய்கொண்டே இருக்காங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, காலையில் எழுந்த உடனே நம்ம துதிக்கணும் ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா அந்த சத்ரு அவர்களை யோசிக்க விடுறதே இல்லை. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட அப்படி அந்த மாதிரி நிலைமையில இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது இறங்க இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே. அன்பு மகனே, மகளை, சகோதரி, சகோதரி, வாலிப பிள்ளைகளை, இன்றைக்கு கூட உங்க குடும்பங்களில இந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களை து ஜெபிக்காதபடிக்கு, துதிக்காதபடிக்கு, உங்க குடும்பங்களில ஜெபங்கள் எழும்பாதபடிக்கு இந்த சத்ரு உங்கள் மேல கடன் பிரச்சனைகளோ இன்னும் அநேக உலகத்துக்குரிய அநேக காரியங்களை நிரப்பிக் கொண்டு இருக்க இருக்கின்றானா. இன்றைக்கு கூட உங்கள் குடும்பத்தை குறித்து தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கார். நிச்சயமாய் இன்றைக்கு விடுதலை கொடுப்பார். உங்க குடும்பங்களில இன்று ஜெபங்கள் இல்லையா, துதிகள் இல்லையா, ஆராதனைகள் இல்லையா, ஆண்டவர் உங்க குடும்பங்கள்ல வரது இல்லையா, நீங்க கவலையா இருக்கீங்களா, உங்களை நீ உங்களுக்கு ஆண்டவரை நினைக்க கூட நேரம் இல்லாம ஓடிக்கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களோட தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கார். நிச்சயமா இன்றைக்கு விடுதலை கொடுப்பாரு. உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. அதிகாலையில் எழுந்து உங்களுடைய அனைவருடைய முழு இருதயத்தோட ஆண்டவரை தேடுவீர்களானால் அன்றைக்கு ஆண்டவரை கண்டடைவீங்க. அன்றைய நாளிலிருந்து ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. உங்க குடும்பத்துல எல்லா சூழ்நிலையும் மாற்றுவாரு, எல்லா கடன் பிரச்சனைகளையும் நீக்குவாரு. உங்க குடும்பத்துல வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ, பிள்ளைகளால பிரச்சனையா, இல்ல கணவனால பிரச்சனையா, இல்ல மனைவியால பிரச்சனையா, எல்லா வே எல்லா சோதனையிலும் வேதனையிலும் துக்கத்திலையும் அவமானத்தில இருந்து நிச்சயமே ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு. அதற்கு நீங்க அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை உங்களுடைய முழு இருதயத்தோட தேடணும். தேடுனீங்களா நிச்சயமாய் நிச்சயமாய் அன்றைக்கு நீங்க ஒரு அற்புதத்தை காண்பீங்க. ஆவியானவரை இப்பொழுது இறங்க என் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்புங்க, நிரப்புங்க, ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க. அப்பா உம்மை நினைக்காத படிக்கு, உம்மை துதிக்காத படிக்கு அப்ப அந்த குடும்பங்களில் அந்த சத்ரு சூழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சத்ருவை இன்றைக்கு எடுத்து போடுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. எப்பொழுது கூட நிரப்புங்க, நிரப்புங்க, அந்த குடும்பத்தை நிரப்புங்க, ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க. உம்மை துதிக்கும்படியான அந்த சூழ்நிலையில சூழ்நிலைகளை இன்றைக்கு மாற்றுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே விடுதலை தாங்க, அந்த குடும்பம் முழுவதுமாய் நிரப்புங்க. முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு அந்த குடும்பங்கள் மேலே நிரப்புங்க இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. இப்பொழுது கூட அந்த ஒவ்வொரு குடும்பங்களிலும் நிரப்பி அப்ப அதிகாலையில் எழுந்து உம்மை துதிக்கும்படியான, உம்மை முழு இருதயத்தோடு துதிக்கும்படியான அந்த ஞானத்தில அப்ப அந்த குடும்பம் முழுவதுமாய் நிரப்பி ஆசீர்வதித்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.